திரைப்படத்தில் ஒரு ஒரு விஷயத்திற்காக ஒரு உணர்வை வெளிப்படுத்துகிறேன், அதுவே வீட்டில் நடக்கும்போது அந்த உணர்வு எனக்கு இல்லை அப்படின்னு வரும்போது வராமல் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. அது அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி இருந்தா ஏன் இருக்கு, எப்படி எடுத்துக்கணும், இதுதான் கேள்வி. ஸோ கண்டிப்பா வந்து வாய்ப்பு இருக்கும். அதாவது திரைப்படத்துல வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திரைப்படத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பணக்கார வீட்டு பையன் ஒரு ஏழை வீட்டு பெண்ணோ, இல்லை வந்து ஜாதி விட்டு ஜாதி மாறியோ, இல்லை மதம் விட்டு மதம் மாறியோ வந்து ஒரு லவ் பண்ற காட்சியை பயங்கரமா காட்டுறாங்க. அப்ப அந்த காதலை வந்து எதிர்ப்பவர்களை வந்து வில்லனா வந்து நம்ம பார்ப்போம். ஐயோ பாவம் அவங்க லவ் பண்றாங்க, ஏன் வந்து இப்படிலாம் இது பண்றாங்க அப்படின்ட்டு காதலை எதிர்ப்பவர்களை வில்லனாகவும் அந்த காதலிப்பவரை ஹீரோ ஹீரோயினாகவும் நம்ம வந்து வேற லெவல்ல பார்த்துட்டு கையை தட்டிட்டு காதலர்களை ஆதரித்தும் வில்லனை திட்டிட்டும் வந்திருப்போம். சரி, வீட்டுக்கு வந்தவொடனே பார்த்தா வீட்டுல நம்ம வீட்டுல நம்ம பையனோ நம்ம பொண்ணோ காதலிக்கிறாங்க அப்படின்னா படத்துல இருக்கிற ஃபீலிங் இருக்காது. படத்துல வந்த ஃபீலு காதலை ஆதரித்தும் காதலை எதிர்ப்பவர்களை வில்லனாக பாவித்தும் ஒரு ஃபீலை வந்து வெளிப்படுத்திட்டு தான் வந்தோம். ஆனா வீட்டுல அதே ஒரு காதல் வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா உடனே வந்து இல்லை அதை எப்படி அனுமதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அதே வில்லத்தனத்தை நம்ம பண்ணிட்டு இருப்போம், காதலை எதிர்த்து கொண்டிருப்போம். ஆனா படத்துல பார்க்கும்போது காதலை ஆதரித்தோம், வீட்டுல எதிர்த்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு ரிவர்ஸ்ல வருது. அப்ப அந்த மாதிரி நிறைய இடத்துல வரும். படத்துல பார்த்தா அவர் சொத்தெல்லாம் தானம் பண்ணுவாரு, அப்படியே மெய் சிலிர்த்து பரவசத்தோட பார்ப்போம். நாம இங்க வந்து நம்ம இருக்கிற பணத்தை ஒரு ஒரு ரூபா பிச்சைக்காரனுக்கு போடுற போடுற நம்ம பண்ணோம் இவங்களும் போட்டாங்கன்னா திட்டுவோம், எப்படி வந்து நீ ஒரு ரூபா போடுவ அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய அந்த படத்துல பாக்குறதுக்கும் ரியாலிட்டிக்கும் நிறைய வித்தியாசம் நிறைய இடத்துல உணரலாம். அங்க பார்த்தோம்னா அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே அப்படின்ட்டு தன் தாயை வந்து மிக உயர் ஸ்தானத்துல வந்து கவனிக்கிற அந்த ஹீரோவைய பயங்கர உருகி உருகி பார்த்திருப்பான். ஆனா இங்க வந்து அம்மாவை மதிக்க மாட்டான், அம்மாவை திட்டிச்சுப்பான்.
அந்த அந்த டிஃபரன்ஸ் வந்து நிறைய இடத்துல நமக்கு இருக்கும். அது ஏன் இருக்கு அப்படின்னா, பொதுவா வந்து நம்ம எல்லாத்துக்கும் சொல்ற நாலேஜ் தான். அடுத்தவர்களுக்கு வரும்போது நம்ம எல்லாருமே ஞானியா தான் இருப்போம். எப்ப இந்த நான் எனது நமக்குள்ள உள்ள வந்துருச்சோ அப்ப எல்லாம் கொலாப்ஸ். ஸோ ப பக்கத்து வீட்டுல வந்து இப்ப நான் ஏற்கனவே நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருப்போம். இந்த ஒரு டீச்சர் இருக்காங்க, ஐம்பது பசங்களை சூப்பரா ஹேண்டில் பண்றாங்க. ஆனா வீட்டுல தான் பையனை ஹேண்டில் பண்ண முடியல. அப்ப அது அங்க முடிஞ்சது இங்க முடியல அப்படின்னா அங்க எப்படி தெளிவா ஆஹ் கண்டிக்கிற இடத்துல கண்டிச்சு புகழ்ற இடத்துல புகழ்றாங்க, அந்த தெளிவு அங்க வருது. ஆனா நான் எனதுன்னு வீட்டுக்குள்ள வந்த பிறகு அந்த தெளிவு இல்லாமல் போயிடுது. அதே தான் படத்துல பார்க்கும்போது அது இன்னொருத்தருக்கு. ஸோ அதை சூப்பரா ரசிப்போம், அதை சூப்பரா நம்ம வந்து அட்வைஸ் பண்ணி, இதே பக்கத்து வீட்டுல பையன் பசங்க பொண்ணு லவ் பண்ணாங்கன்னா இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேக் பீஸா இழுப்போம். ஸோ அவங்கள ஏன் வந்து சேர்த்து வச்சிடலாம்ல அப்படின்ட்டு ரொம்ப வந்து ஞானமாலாம் பேசுவோம். எப்பயுமே அடுத்தவங்களுக்குன்னு வரும்போது நம்ம ரொம்ப தெளிவாக தான் இருப்போம். இங்க எங்க நான் எனதுன்னு வரும்போது அந்த பற்று தான் நமக்கு பிரச்சனையா. நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கோம். ஒரு பொருள் இருக்கு, ஒரு தங்க தோடு இருக்கு, எங்கேயோ போறீங்க, ஒரு இடத்துல தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த தோடுக்கு உரியவர் தேடுவதற்கும் அந்த தோடை அவருடைய நண்பர்கள் தேடுவதற்கும் நிறைய வித்தியாசம். அப்ப அந்த நண்பர்கள் தேடும்போது நல்ல எஃபிஷியன்சியா தெளிவா பதட்டம் இல்லாமல் அவன் வந்து தேடும்போது தெரியும், அவங்களுக்கு கண்ணுல தான் படும். ஆனா தோடுக்குரியவர் தேடும்போது அந்த நான் எனது என்னுடைய அப்படின்னு வரும்போது அங்க ஒரு பதட்டம் வந்துடும். அப்ப டோட்டலா எஃபிஷியன்சி காலி ஆயிடும். ஸோ இதை வந்து நம்ம ஜென்ரிக்கா எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம். அதே தான் படத்துல வந்து அந்த தியாகம் அப்படியே வந்து அவனோட தியாகத்தை மெய் சிலிர்த்து பார்த்தான், உயிரையே தியாகம் பண்றான். பயங்கரமா பயங்கரமா மெய் சிலிர்த்து பூரித்து வேற லெவல்ல பார்த்துட்டு வந்திருக்கோம். ஆனா இங்க வந்து ஒரு அரை இட்லியை தியாகம் பண்ண மாட்டோம், ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது, ஒரு சின்ன விஷயத்தை கூட ஒரு தியாகம் பண்ணாம அட்ஜஸ்ட் பண்ணாம பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருப்போம். அங்க உயிரியே திறந்துருவான். இங்க சாதாரண ஒரு சின்ன விஷயத்தை கூட நான் திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருப்போம். ஏன்னா அது அடுத்தவர்கள். அதே எனதுன்னு வரணும் வந்தபோதுதான் தெரியும் அதுல இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள். அடுத்தவன் சொல்லும் போது ஹா அப்படின்னு பயங்கரமா ஞானம் பேசலாம். அதுதான் வந்து நீங்க இந்த படத்துலயே நம்ம எடுத்திருப்பான், இந்தியன் டூ படத்துல. அடுத்தவன் வந்து லஞ்சம் வாங்குறான், குத்தி கொள்ளுதான், ஆகா ஓஹோ அப்படின்னா கை கட்டி சிரிக்கிறது. அதே தாத்தா நம்ம வீட்டுக்குள்ள வந்து தப்பு பண்றவனை கொண்டுட்டாருன்னா தாத்தா வேண்டாம்.
அப்ப அடுத்தவன் சொல்லும் போது எல்லா ஞானமும் வேலை பார்க்கும், தர்மம் வேலை பார்க்கும், நியாயம் வேலை பார்க்கும், தைரியம், விட்டு கொடுத்தல், தியாகம் எல்லாத்தையும் ரசிக்கிறது அடுத்தவனுக்கு இருந்தா. ஆனா நமக்கு நான் எனதுன்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் கொலாப்ஸ் ஆயிடும். அந்த சுயநலம் உள்ளே வந்துடுது, அங்க சுயநலம் இல்லை. அதே மாதிரிதான் நம்ம வந்து எஃபிஷியன்சி, ஒர்க் எஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். அடுத்தவன் வீட்டுக்கு சேவைக்கு போற வேலை பார்க்கும்போது நல்லா ஜாலியாக ரிலாக்ஸாக பார்ப்பான். இதே தான் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேலை பார்க்கும்போது பதறி டென்ஷன் அடிச்சு கொஞ்ச நேரத்தை அங்கே நல்லா தானே பார்த்தேன், ஆனால் இங்கே முடியாது. அப்படி நிறைய இடத்துல நம்ம பார்த்தோம்னா நான் எனது அப்படின்ட்டு நிறைய இருக்கு. இப்போ வந்து ஒருத்தர் வந்து லஞ்சம் வாங்கிட்டார் அப்படின்னா பயங்கரமா எல்லாம் ஒரு மனுஷனா லஞ்சம் வாங்குறானே பயங்கரமா ஒரு ஃபீலை கொண்டு வருவோம். ஆனா அதே போஸ்டுக்கு நம்ம போனாதான் தெரியும் நம்ம லஞ்சம் வாங்காம இருப்போமா. அரசியலாவே திட்டம் மினிஸ்டர் அப்படி பண்றாரு இப்படி பண்றாரு. நம்ம மினிஸ்டர் ஆனி ஆனா தெரியும். ஆஹ் அப்போ வந்து நம்ம இருப்போமா? அப்ப நம்ம எப்பயும் போல நம்ம ஆரம்பிச்சோம். அந்த இடத்துக்கு போய் அந்த பல்வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த நான் எனதுன்னு நமக்குள்ள வந்த உடனே இந்த பற்று, ஈகோ எல்லாம் ஆக்டிவேட் ஆகும்போது கண்டிப்பா அந்த பார்ட்டியாலிட்டி இருக்கும். அடுத்தவனுக்கு நம்ம வந்து அங்க நான் எனது இல்லை, அங்க சுயநலம் இல்லை, அங்க எதிர்பார்ப்பு இல்லை, அங்க பற்று இல்லை. அங்க எல்லா நல்ல விஷயங்களையும் ரசிப்போம், அதை பயங்கரமா கொண்டாடுவோம், உருகுவோம், கதறுவோம். ஆனா அதே வீட்டுக்குள்ள வரும்போது விருப்பு வெறுப்பு, நான் எனது, பற்று, சுயநலம் எல்லாம் புகுந்துருச்சுன்னா கண்டிப்பா இந்த வேறுபாடு இருக்கும். அப்ப வேறுபாடு காரணம் நான் எனதுதான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா எல்லாருமே நல்லவங்க தான், எல்லோருமே உத்தமர்கள் தான், எல்லாருமே ஞானிகள் தான். ஞானதேவரர் தான் சொல்றாரு, ஞானியின் கண்களுக்கு எல்லோரும் உத்தர்களாக தெரியும். ஸோ எல்லாருமே ஞானின்னு இதுல இருந்து புரியுது. ஏன்னா அந்த நல்ல விஷயங்கள் பிடிக்குது இல்லை, அந்த விஷயம் அவனுக்காவது பிடிக்காம போதா, அவன் அவன் பண்ண தியாகம் பிடிக்காம போதா? அப்ப அந்த சமநிலை நோக்கோடு வந்து ஒரு பணக்காரன் ஒரு ஏழை பெண்ணை கல்யாணம் பண்றதை வந்து சந்தோஷமா வரவேற்கிறான்ல. அப்ப அவனுக்குள்ள எல்லா விதமான ஞான லட்சணங்களும் இருக்கு. ஆனா எது வந்து இங்க வந்து பிரச்சனை பண்ணுதுன்னா நான் எனது அப்படின்னு உள்ள வரும்போது அகங்காரமும் பற்றும் அப்படியே வந்த உடனே டோட்டலா அது மறைந்து விடுகிறது. இதேதான் கண்ணனும் கீதையில சொல்லியிருப்பான், ஞானம் எல்லாருக்கும் தான் தர வேண்டாம், எல்லோரிடம் ஞானம் இருக்கு.
அது எப்படி நீ தண்ணீரை பாசி மறைத்திருப்பது போல, அந்த பாசி எடுத்துட்டோம்னா தண்ணி தண்ணி ஊட்ட வேண்டாம், தண்ணி இருக்கு எல்லாத்தையும். அதுதான் ஞானம். இந்த பாசி மறைச்சிருக்கு அந்த நான் எனது அந்த பற்றும் அகங்காரமும். அது என்ன கண்ணாடியில் தூசி மறைந்திருப்பது போல அப்படின்னு சொல்லுவாரு. கண்ணாடி பியூரா தான் இருக்கு, தூசியை தொடச்சா போதும். ஸோ அப்ப ஞானம் அந்த அந்த லட்சணங்கள் எல்லாருக்கும் எல்லாம் சூப்பரா தான் இருக்கு. ஆனா தான் அந்த அகங்காரம், நான் அவை பற்று, இந்த ரெண்டு உள்ள வந்துருச்சு அப்படின்னா அந்த ஞானம் மறைந்து விடுகிறது. மறைந்து விடுகிறது, இல்லாமல் போகவில்லை, மறைஞ்சு இருக்கு. அப்போ ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிறோம், நம்ம எல்லாருமே ஞானிகள் தான், உலகத்துல இல்லை எல்லாருமே ஞானிகள் தான். எங்கே வந்து இந்த நான் எனது வர்றதோ அப்ப அந்த ஞானம் மறைவாக ஒளிந்திருக்கு, அவ்வளவுதான், இல்லாமலும் இல்லை அப்பயும். ஸோ அப்போ நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கலாம், அப்ப நம்மகிட்டையும் எல்லா லட்சணங்களும் இருக்கு. ஆனா அந்த லட்சணங்களை கெடுத்து நம்மளை குட்டிச்சுவராக்குறது இந்த நான் எனது. அடுத்தவங்கள அடுத்தவங்க வீட்டு விஷயத்துல நம்ம சூப்பரா அட்வைஸ் பண்ணுவோம், எத்தனையோ விஷயம் பண்ணியிருப்போம். புறமா சொன்னாங்க, ஆச்சரியமா இருந்தது. பிளாட்ல எதுக்கு எதுக்க வீடு, கேஸ்ல பைப்பு ஏதோ கட்டாகி பயங்கரமா தீ வந்து நெருப்பு வந்து ஒரு அஞ்சு அடிக்கு அப்படியே எரியலாம் கேஸ் விட்டு வெளியே வந்து. அந்த அம்மா அலறி பார்த்து ஓன்னு ஒரு சவுண்டு விட்ட உடனே எதிர் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு, எதிர் வீட்டு அம்மா வேகமா ஓடி வந்து அந்த அம்மா அலறி அப்படியே ஒரு மாதிரி வடவடத்து கையெல்லாம் நடுங்கி அப்படியே கண்ணெல்லாம் சொரிகிறத பார்த்து ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெருப்புக்கு கீழே குனிஞ்சே போய் அந்த சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டாங்களாம். அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்கன்னா, அடுத்து பத்து நாள் கழிச்சு அந்த எதிர் வீட்டுல அதே மாதிரி சிலிண்டர் ஆயிடுச்சு. அந்த அம்மான்னு ஓன் அலறுனா இந்த அம்மா போயிட்டு இவங்கெல்லாம் லாஸ்ட் டைம் சூப்பரை குனிஞ்சு போய் நம்ம வீட்டுல ஆஃப் பண்ணாங்கல்ல, இப்ப ஏன் அலறிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா குனிஞ்சு போய் ஆஃப் பண்ணிட்டாங்க. அது ரெண்டு பேருமே கிளாஸ்ல சொன்னாங்க. அப்ப அந்த நான் எனது பற்று உள்ள வந்துருச்சு அப்படின்னா டோட்டலா கொலாப்ஸு. அப்ப நான் எனது இல்லைன்னா எல்லாருமே ஞானிங்க தான், எல்லாருமே அறிவாளிங்க தான், எல்லாருமே நல்லவங்க தான். ஸோ அதுதான் அங்கே திரைப்படம் பார்க்கும்போது அங்கே நான் எனது இல்லாம பார்க்குறோம். அப்போ எல்லா ஞான லட்சணங்களும் அங்கே வந்துடுது. அதே வீட்டுக்குள்ள வந்த உடனே நான் எனது வந்துடுது. அப்போ எல்லா ஞான ஞான லட்சணங்களும் பறந்துடுது. இருக்கு ஆனா மறைஞ்சிது. ஸோ கான்பிடண்டா எடுத்துக்கோங்க, இருக்கு ஆனா மறைஞ்சிருச்சு. ஸோ அதை அதை தடுக்கிறது இந்த நான் எனதான். அதை மட்டும் எடுத்துட்டா சூப்பரா நம்மளும் ஆனந்தமா இருக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். புரிஞ்சதா?